கடந்த இரண்டு நாட்களாக தீரமிக்க போராட்டத்தை, டெல்லியை முற்றுகையிடுவோம் என்ற தீரமிக்க போராட்டத்தை தொடங்கி நேற்று ஒரு பஞ்சாப் விவசாயி சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அங்கேயே கடும் குளிரிலும் மழையிலும் பனியிலும் எட்நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தன் இன்னுயிரை ஈந்து அந்த மூன்று வேளாண் சட்டத்தை தடுத்து நிறுத்தினார்கள். இது மோடி அமித்ஷா தூண்டிவிட்ட போராட்டம் என்று ஒரு சில கும்பல் பேசிக் கொண்டிருக்கிறது. இது அயோக்கியத்தனமானது. விவசாயிகள் தன் இன்னுயிரை கொடுத்து குறைந்தபட்ச ஆதார விலையை நீ சட்டமாக இயற்று என்ற ஒரு நியாயமான கோரிக்கைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இது ஏதோ பஞ்சாப் விவசாயிகள், ஹரியானா விவசாயிகள், உத்தரப்பிரதேச விவசாயிகளுக்கான போராட்டம் அல்ல. இந்த விவசாயம் சட்டமாக்கப்பட்டால் India வில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான விவசாயிகளுடைய வாழ்க்கையிலே ஒளி ஏற்றுவதற்காக போராடிட்டு இருக்காங்க. மோடி கும்பல் அதானி அம்பானிகளுக்கு, கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கக்கூடிய விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்று தீரமிக்க போராட்டத்தை உயிர் கொடுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே India வில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களும், India வில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்பும் இதற்கு ஆதரவாக களத்தில் இறங்கி போராட வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் சார்பாக அரைக்கூவி அழைக்கிறோம். அனைவருக்கும் மக்கள் அதிகாரத்தின் சார்பாகவும் தோழமை அமைப்புகளின் சார்பாகவும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். டெல்லி சலோ டூ பாயிண்ட் ஓ விவசாயிகள் போராட்டம் வெல்லட்டும். R S S, B J P, Ambani, Adani பாசிசத்தை முறியடிப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்து இங்கே மக்கள் அதிகாரம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, மக்கள் கலை இலக்கிய கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மேலும் மஜஇக, மஜஇமு, ரெட் ஸ்டார், மே பதினேழு இயக்கம், மனிதநேய மக்கள் கட்சி, வெல்ஃபேர் கட்சி உள்ளிட்ட அமைப்புகள் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். டெல்லியிலே மீண்டும் டெல்லி சலோ போராட்டத்தை விவசாயிகள் தொடங்கி இருக்கிறார்கள். கடந்த இரண்டு நாட்களாக தீரமிக்க போராட்டத்தை, டெல்லியை முற்றுகையிடுவோம் என்ற தீரமிக்க போராட்டத்தை தொடங்கி நேற்று ஒரு பஞ்சாப் விவசாயி சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு இருபத்தி நாலு வயதே ஆன ஒரு இளைஞ இளைய விவசாயி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி கொடூரமான தாக்குதலை இன்னைக்கு மோடி, அமித்ஷா, பாஜக கும்பல் விவசாயிகள் மீது தொடுத்திருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதிலே விவசாயிகள் கூட்டமைப்பு ஐநூறுக்கும் மேற்பட்ட கூட்டமைப்பு ஒன்றரை ஆண்டு காலம் தங்களுடைய போராட்டத்தை, தீரமிக்க போராட்டத்தை அங்கேயே டென்ட் போட்டு, அங்கேயே உணவருந்தி, அங்கேயே கடும் குளிரிலும் மழையிலும் பனியிலும் எட்நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தன் இன்னுயிரை ஈந்து அந்த மூன்று வேளாண் சட்டத்தை தடுத்து நிறுத்தினார்கள்.
கிட்டத்தட்ட பதினெட்டு முறை பேச்சுவார்த்தை ரெண்டாயிரத்தி இருபதுல நடத்தப்பட்டது. அந்த போராட்டத்தை தொடர்ந்து ஐந்து மாநில தேர்தல் வரப்போகுது என்ற பல்வேறு காரணங்களை முன்னிட்டு தான் பிஜேபி அரசாங்கம் வேற வழி இல்லாம விவசாயிகள் போராட்டத்துக்கு பணிந்தது. ஆனால் அன்று மூன்று வேளாண் சட்டத்தை திரும்ப பெறும் பொழுது மோடி அரசாங்கம் பல வாக்குறுதிகளை கொடுத்தது. குறைந்தபட்ச ஆதார விலையை நாங்கள் சட்டமாக ஏற்றுவோம் என்ற வாக்குறுதியை கொடுத்தது. ஆனால் எட்டு மாதங்களுக்கு பிறகு ஒரு கமிட்டியை போடுறான். அந்த கமிட்டியில யார் இருக்கான்னா சஞ்சய்னு ஒரு ஆள் இருக்காரு. அவர் யாருன்னா இந்த மூன்று வேளாண் சட்டத்தை யாரு வடிவமைத்தாரோ அவர் தான் அந்த கமிட்டிக்கு தலைவர். அந்த கமிட்டியிலே இருக்கக்கூடிய எல்லாரும் பிஜேபியை சார்ந்த நபர்கள். எப்படிங்க விவசாயிகளுக்கு நம்பிக்கை வரும்? அப்ப நீ மூன்று வேளாண் சட்டத்தை திரும்ப பெறுவதாக அறிவித்து விட்டு மீண்டும் கொல்லைப்புற வழியாக அதே நபரை நீ குழுவுல தீர்மானிக்கிறேன்னு சொன்னா அவன் என்ன செய்வான்? குறைந்தபட்ச ஆதரவை தீர்மானிப்பானா? இப்ப மூன்று வேளாண் சட்டத்தில் இருக்கக்கூடிய சரத்துகளை தான் அவன் உள்ள நுழைப்பான். அப்ப எப்படி நம்பிக்கை வரும்? நம்பிக்கை வருவது என்பதை தாண்டி இந்த கடந்த ரெண்டாண்டு காலமாக எதையுமே செய்யல அப்படிங்கிறதா மோடி அரசாங்கம். அன்று விவசாயிகள் லக்கிம்பூர் கேரியிலே போராடிய விவசாயிகள் அங்க இருக்கக்கூடிய அமைச்சருடைய மகனால் கார் ஏற்றி கொல்லப்பட்டார்கள். அவர்களை கைது செய்ய வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும், அவர்கள் தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற பன்னிரண்டு அம்ச கொள்கை கோரிக்கைகளை முன்னிறுத்தி இன்னைக்கு விவசாயிகள் போராட தொடங்கியிருக்காங்க. அவர்கள் கோரிக்கைகள் பன்னிரண்டு அம்ச கோரிக்கை என்பது மிகவும் நியாயமானது. ஆனா என்ன செய்யுது பிஜேபி அரசாங்கம்? நேத்து விவசாய அமைச்சர் அர்ஜுன் முண்டா என்ன சொல்றாரு? நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கோம், நாங்க அமைதியை தான் எதிர்பார்க்கிறோம், ஐந்தாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு விவசாய சங்க தலைவர்கள் வாங்க. எப்போ? நேத்து போராட்டம் பதினோரு மணிக்கு டெல்லி டெல்லி எல்லையை முற்றுகையிட போறோம் என்று விவசாயிகள் லட்சக்கணக்கிலே பல்வேறு எல்லைகளிலே குவிந்த பிறகு அங்கே அம்பாலா என்ற இடத்திலே பஞ்சாபும் ஹரியானாவும் இருக்கக்கூடிய எல்லையிலே, டெல்லியினுடைய ஹரியானா எல்லையிலே, இப்படி பல்வேறு எல்லைகளிலே விவசாயிகள் லட்சக்கணக்கிலே குவிந்த பிறகு அவர்கள் டிராக்டரிலும் இவர்கள் கண்ணீர் புகைகுண்டுகளை வீசுவார்கள் என்பதால் முகத்திலே கவசம் அணிந்து கொண்டு புல்லட் ப்ரூஃப் போட்டுக்கொண்டு கோணிகளிலே நனை ஒரு ஈரம் நனைத்த கோணிகளிலே இவர்களுடைய இந்த கண்ணீர் புகையுண்டை தடுப்பதற்காக ட்ரோனிலே இவர்கள் வந்து தாக்குதல் தொடுக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பட்டமிட்டு அவங்க தூக்கி எறிகிறாங்க. நீ என்ன செஞ்சாலும் அதை எதிர்கொள்வதற்காக ஒரு வீரமிக்க விவசாயிகளாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீ கண்ணீர் புகையுண்டு ஊசுவியா, அதை நாங்க கோணியை போட்டு அணைப்போம். நீ என்ன ட்ரோன்ல வந்து தாக்குவியா, நாங்க பட்டத்தை விட்டு அதை தடுப்போம். இப்படி விவசாயிகள் அவர்கள் அரசினுடைய அடக்குமுறையை அவர்கள் தாக்குதலை எதிர்கொள்றாங்க. இவர்கள் சும சிமெண்ட், நம்ம Tamilnadu எல்லாம் பார்த்துருக்க மாட்டோம், சிமெண்ட் சுவர்கள் அதை அவங்க டிராக்டரை வச்சோம் புல்டாசர் வச்சோம் இடிச்சு தள்ளிட்டு போறாங்க.
இப்படி போகும்போதுதான் மிகப்பெரிய தாக்குதலை நேற்று மட்டுமே பல முறை கண்ணீர் புகைகளை புகை குண்டுகளை வந்து வீசியிருக்கு இந்த மோடி அமித்ஷா பாசிச கும்பல். ஒரு பக்கம் அர்ஜுன் முண்டா வந்து நான் பேச்சுவார்த்தை கலைக்கிறேன் நாடகம் ஆடுறதும், இன்னொரு பக்கம் விவசாயிகளை கொடூரமாக தாக்கி இன்னைக்கு ஒரு ஒரு விவசாயி கொலை செஞ்சிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த போராட்டத்தில ரெண்டு விவசாயிகள் இறந்திருக்காங்க. இந்த சமீபத்தில் நடந்த போராட்டத்தில் மூணு விவசாயிகள் இன்னைக்கு இறந்திருக்காங்க. இப்படி விவசாயிகள் உயிர் கொடுத்து போராடி கொண்டிருக்கும் பொழுது இன்னைக்கு சங்கங்களாக பிரிந்திருப்பது என்பது இந்த போராட்டத்திற்கு துரோகம் இழைப்பதாகும். இது மோடி அமித்ஷா தூண்டிவிட்ட போராட்டம் என்று ஒரு சில கும்பல் பேசிக் கொண்டிருக்க இது அயோக்கியத்தனமானது. விவசாயிகள் தன் இன்னுயிரை கொடுத்து குறைந்தபட்ச ஆதார விலையை நீ சட்டமாக இயற்று என்ற ஒரு நியாயமான கோரிக்கைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இது ஏதோ பஞ்சாப் விவசாயிகள், ஹரியானா விவசாயிகள், உத்தரப்பிரதேச விவசாயிகளுக்கான போராட்டம் அல்ல. இந்த விவசாயம் சட்டமாக்கப்பட்டால் India வில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான விவசாயிகளுடைய வாழ்க்கையிலே ஒளி ஏற்றுவதற்காக போராடிட்டு இருக்காங்க. நீ ஏமாத்தக்கூடிய பேச்சுவார்த்தை என்று அழைக்கக்கூடிய இந்த வெற்று வார்த்தைகளுக்கு எல்லாம் அவங்க நம்புவதற்கு ரெடியாக இல்லை. அவங்க அனுபவம் பெற்றிருக்காங்க. போன ரெண்டாயிரத்தி இருபது போராட்டத்திலே பன்னிரெண்டு கட்ட பேச்சுவார்த்தை, அதற்கு பிறகுதான் அவன் பணிஞ்சான். அதனால நீ சொல்ற பசப்பு வார்த்தைகளுக்கோ இல்லை அஞ்சு பயிர்களுக்கு நான் வந்து அஞ்சு வருஷம் கொடுப்பேன்னு சொல்றதோ நம்புறதுக்கு அவங்க ரெடியா இல்லை. என் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்று, என்னோட நியாயமானதுன்னு கேட்கறாங்க. அப்ப பத்தாண்டுக்கு முன்னாடி இருந்த விளைச்சல் கூட நீங்க Tamilnadu டெல்லாம் விட்டுருங்க, வட மாநிலங்கள்ல அவர்களுக்கு வந்து குறைந்தபட்ச ஆதார விலை இல்லை என்றால் அவர்கள் அங்கே மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் அவர்கள் இவ்வளவு உறுதியாக தன் உயிரை கொடுத்தேனும் விவசாயத்தை காக்க வேண்டும், விவசாய நிலங்களை காக்க வேண்டும். கார்ப்பரேட்டுக்கு இந்த அமித்ஷா மோடி கும்பல் அதானி அம்பானிகளுக்கு கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கக்கூடிய விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்று தீரமிக்க போராட்டத்தை உயிர் கொடுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே India வில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களும், India வில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்பும் இதற்கு ஆதரவாக களத்தில் இறங்கி போராட வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் சார்பாக அரைக்கூவி அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.